Chennai அடுத்த பூந்தமல்லியில் செயல்பட்டு வரும் பிரபல உணவகம் மதுரை ஏ பி பாண்டியன் உணவகம். சைவ மற்றும் அசைவ உணவுகளை விற்று வரும் இந்த பிரபல உணவகத்தில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட வடமாநில சிறுவன் ஒருவன் எச்சில் இலை எடுப்பது, தூய்மை பணி செய்வது போன்ற காட்சிகள் வெளியாகி காண்போரை கண்கலங்க செய்துள்ளது. பிரபல உணவகம் என்பதால் இந்த உணவகத்திற்கு காவல்துறையை சார்ந்த நபர்களும் பிற அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் தினமும் உணவருந்த வருவது வாடிக்கை. அப்படி இருக்க அவர்களும் இந்த அவலத்தை கண்டு கொள்ளாமல் காணாமல் இருப்பது இந்த சமூகத்தின் கோர முகத்தை பிரதிபலிப்பதாகவே உள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் உடனடியாக அந்த சிறுவனை மீட்டு மறுவாழ்வு அளிக்க வேண்டும் எனவும், சிறுவனை ஊழியனாக ஊழியனாக பயன்படுத்திய அந்த உணவகத்தின் உரிமையாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்துள்ளது. ஜீ தமிழ் செய்திகள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து தொடர்ச்சியாக கண்டறிந்து அதை வெளிக்கொண்டு வந்து வருகிறது. அந்த வகையில் Zee Tamil News செய்த இந்த கலா ஆய்வில் இந்த அதிர்ச்சி காட்சிகள் நமக்கு வெளிவந்துள்ளன. மேலும் இது இதனால் உடனடியாக அந்த உணவகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்துள்ளது.